அனைவருக்கும் வணக்கம். இதை கேளுங்க,
இது அந்த ஊரில் இருக்கும் என்
இதுதான் அந்த சர்ச்சை பேச்சு.
அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உ- உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை. அதனால
இதுதான் வந்து அவர் பேசின வந்து சர்ச்சைக்குரிய கருத்து. சிவராஜ்குமார் உட்கார்ந்துருக்கார் முன்னாடி, அவரை பார்த்துட்டு உங்கள் தமிழ் மொழியிலிருந்து வந்தால் தான் உங்கள் பாஷை, இவ்வளோதான் வந்து சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸ் தான் வந்து அங்கே கன்னட இனவெறியர்கள் வந்து தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம், அதனால் கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேனரை கிழிச்சு அது ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதுக்கு வந்து ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் நம்ம கருத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது இந்த படம் வந்து தக் லைஃப் அப்படிங்கிற படத்துடைய அந்த டீசர் வந்தப்பயே நிறையா பேர் வந்து சொல்ல நாம் தமிழர் கட்சிக்காரங்க நம்ம ஆளுகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், இது வந்து இந்த ரங்கராய சக்திவேல் நாயக்கரோட கதை, அந்த நாயக்கருக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அந்த நாயக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுக்கியாக, ஒரு கிரிமினலாக, ஒரு ரவுடி பயலாக, ஒரு கேங்ஸ்டராக, அப்போ அந்த கேங்ஸ்டர் படத்தை நம்ம எதுக்குங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ அதனால வந்து சர்ச்சையை கிளப்புறதுக்காக இந்த வேலையை வந்து கமல் பார்த்துருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வருது. இதில் அந்த தக் லைஃப் அப்படின்னா அந்த தக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி, ரவுடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூர்க்கர்கள், போக்கிரிகள். இந்த தக் அப்படின்னாலே பொறுக்கிகள், மூர்க்கர்கள், ரவுடிகள், அதான் வந்து பே போக்கிரிகள். இதுதான் வந்து இந்த தக் அப்படிங்கிறதுக்கு பேர். ஏன்னா அந்த தக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து ஒரு கொள்ளைக்கார கூட்டம் வந்து இருந்திருக்குது. எப்படின்னா அப்படியே நல்ல மாதிரியே வந்து பழகிறது, பழகிட்டு எல்லாம் அவங்க பொருள் உடம்பையெல்லாம் பிடுங்கிட்டு ஆளே கொன்றுவாங்க. இவங்களோட இந்த தக்க அப்படிங்கிற ஒரு பிண்டாரிஸ் ப்ளஸ் வந்து தக் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து இருந்திருக்கு பதினெட்டு டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களையும் வந்து கொல்றது, கொள்ளையடிக்கிறது, அதான் அவங்களோட வேலை, தொழிலே அதான். அப்போ அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் வந்து நடிக்க போகிறார் ஒரு பொறுக்கியாக. ஏன்னா அந்த அந்த தங்குங்கிறவங்க வந்து ஒரு பொறுக்கி, ஒரு காளி, ஒரு பித்தலாட்டக்காரன், ஒரு காட்டு மிராண்டி, ஒரு போக்கிரி, ஒரு அயோக்கிய பையன், அந்த மாதிரி தான் அந்த தக் அப்படிங்கிறது வரலாற்றில் கொடூரமானவர்கள் பிண்டாரிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த அதுவும் இந்த தக்கு எல்லாமே ஒன்று தான். அப்போ இந்த மாதிரி ஒருத்தரை வச்சு இந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய கதையில் அதே கேரக்டரில் வந்து கமல் நடிக்கிறார் அப்படின்னோன்னா இந்த படத்தை நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து மணிரத்னம் கமல் அப்படி இருக்குது, தமிழருக்கு மேலே என்ன வெறுப்பு அப்படின்னே வந்து தெரியாது. அதாவது நம்ம வரதராஜன் முதலியார் இருக்கார் இல்லையா, அவர் தான் பம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா டானுக்கெல்லாம் டான், தமிழர்களுக்காக பாதுகாப்புன்னவர், டானுக்கெல்லாம் டான் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல மனுஷன், ஒரு நேர்மையான மனுஷன். அவரோட கதையை வந்து நாயகன் படத்தில் எப்படி க மணிரத்னம் எடுக்கிறார் அப்படின்னா வேலு நாயக்கர். ஏண்டா உண்மையான உண்மையாக அவர் பேர் வந்து வரதராஜன் முதலியார். அப்போ வரதராஜன் வச்சுருக்கணும், இல்லை உனக்கு சாதி பிரச்சனைனா அதை விட்டுருக்கணும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நான் வேலு நாயக்கர் வேலு நாயக்கர்னா அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மாற்றி எடுத்தார் இந்த மணிரத்னம் ப்ளஸ் வந்து கமலஹாசன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருமாண்டி படத்துலையும் வந்து தமிழர்களை தான் அந்த கமல் வந்து அந்த தேவர் மாதிரி இருப்பாப்புல, அந்த பக்கம் நாயக்கர் வந்து உட்காந்துருப்பார் நெப்போலியன், அவங்க நல்லவங்க நம்ம கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படத்தை வந்து எடுப்பார். அதோட ஒரு வருஷனாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரங்கராஜ் சக்திவேல் நாயக்கன் படம் வந்து இருக்க போது இந்த படத்தை நம்ம வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த தேவர்மான் சர்ச்சை வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கொந்தளிச்சார். அவர் ஆல்ரெடி வந்து கதை எழுதி சொல்லியிருக்காரு செ செல்வ இந்த மாரி செல்வராஜ் அப்படிங்கிறவர், கமல் நீங்கள் எப்படி போட்டாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு பூநூல் போட்டால் பாப்பான் தானே, அந்த பூநூலை வந்து எடுத்தால் கூட உங்களுக்கு அந்த ரத்தத்துலேயே அந்த பிராமணர் புத்தி வந்து இருக்குன்னு தானே அப்படின்னு சொல்லி இந்த தேவர் அப்படின்னு சொல்லி பெரிய மீசை வச்சுருக்கீங்க, முறுக்கி விட்ருக்கீங்க, அந்த மாதிரி படம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கமலை வந்து கண்டிச்சார் மாரி செல்வராஜ். ஆனால் வேல் நாயக்கருக்கோ சக்திவேல் நாயக்கருக்கோ அந்த நாயக்கர்னா ஏதோ புனிதமான பேர் மாதிரி யாருமே கண்டிக்க மாட்றாங்க. சாதினா எல்லா சாதியும் ஒன்று தானேயா, அது என்னையா தேவர் சாதின்னா தப்பு, தேவர் சாதியை ஒழிக்கணும்னு பேசுகிறானுங்க. இந்த மாரி செல்வராஜ்லேருந்து ஆரம்பித்து இந்த கோபிநாத்லேருந்து எல்லாம் இது பண்ணுறானுங்க. ஆனால் அந்த நாயக்கர்னு வந்தால் மட்டும், வேலு நாயக்கர்னு வந்தால் மட்டும், சக்திவேல் நாயக்கர்னு வந்தால் மட்டும் வாயை மூடிக்கிறானுங்க. என்ன இலவுனே தெரில. அது ஒரு பக்கம். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த படம் வந்து மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் சக்திவேல் நாயக்கரோட கதை எடுக்கிறாரு. நம்மளுக்கு நம்ம எதுக்கு பார்த்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக மே பதினாலாம் தேதி தான் அந்த ஆடியோ லான்ச் வந்து வச்சாங்க. இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய அந்த ஒரு திருட்டுத்தனம். இப்போ அதெல்லாம் தமிழருக்கு மேலே மரியாதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம இது ஏன்னா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன வந்துச்சு மே பதினெட்டுக்கு. அப்போ அந்த மாதிரிலாம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தை வந்து யாரும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நானே அந்த வீடியோலாம் வந்து சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி. இப்போ அதை தொடர்ந்து இதில் ஒரு சர்ச்சை, இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா சிவராஜ்குமார் வந்து பார்த்திங்கன்னா இது வாயே திறக்கலை, அவரை பார்த்தானே சொல்கிறாரு, அதாவது உன்னுடைய தமிழோட தமிழ் வந்து எல்லாம் ஒன்று தான், அப்போ தமிழ்லேருந்து தான் உன்னுடைய தாய்மொழி கன்னடம் வந்து, கன்னடம்னு கூட சொல்ல, உன்னுடைய தாய்மொழி ராஜ் சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்லி அதுதான் இப்போ சர்ச்சை இது. அதனால் இந்த கமலை வந்து யாரும் நம்பாதீங்க. கமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கோத்து, அவரை வந்து அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஓடக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது இந்த தக் அப்படின்னாலே வந்து திருடர்கள், வழிப்பறி கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள் அப்படின்னு தான் வரலாறு ரீதியாக வந்து இருக்குது. இந்த கமலுடைய அந்த ரெட்டை முகம் அது வந்து தெரியும். அதாவது கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டிவியை உடைக்கிறது, கலைஞரின் மகன் அப்படின்னா டிவியை உடச்சிட்டு அப்புறம் வந்து வெக்கமான சூடு சொரணை இதே பாட்டு எழுதியிருக்கு. இந்த இதை பாருங்கள், அன்று அப்படின்னு சொல்லி ஆசைக்கும் பேசைக்கும் ஊரார் கால் பிடிப்பார் அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு இன்றைக்கி அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ராஜ்யசபா எம்பியா இந்த இது திமுக எம்பியாக போகிறாரு. இது அவர் திமுகவோட கைக்கூலியாக இருந்தார். ஏன்னா அவங்களாம் அப்படி தானுங்க, திராவிடர் தானுங்க. அப்போது திராவிடம் வந்து பார்த்திங்கன்னா நாடு தெளிவு, இது ஆந்திரபாலஜி திராவிடம் அப்படின்னு சொல்லி உருட்டி இருந்தார். அது எடுபடல அப்படின்னோடனே இப்போ தமிழர் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு. இதுக்கு முன்னாடி போனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்தியன் டூ வந்து படுமொக்க படுமொக்கையிலே மொக்க அந்த படம் வந்து எப்படியாவது ஓட வைக்கணும் இந்த படத்தை.
தக் லைஃப் அப்படிங்கிறத. அப்போ அதனால இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சர்ச்சை வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னட இனவெறியர்கள் அவங்க பாருங்களேன், அவ சாதாரணமாக அதாவது எப்படின்னா உன்னுடைய என்ன தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு அந்த ஒரு வார்த்தைக்கே கொந்தளிச்சிட்டாங்க. நம்ம கன்னடமும் கலிதெலுங்கும் கவி மலையாளமும் உன் உயிரத்தில் பூத்தது அப்படின்னு சொல்லி ஐயா மனோன்மணி சுந்தரம் அவர்கள் வந்து எழுதியிருக்கார். அப்போது இது நம்ம பேசிட்டே இருக்கோம், அண்ணன் சீமான்லாம் பேசிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி தமிழில் இருந்தால் கன்னடம், தமிழ் தான் மூல மொழி, அதிலேருந்து கன்னடம் அதெல்லாம் வந்துச்சுன்னு அதில் ஒரு சர்ச்சை எழுப்புது. இதில் அண்ணன் சீமான் அவர்கள் விட்ட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அறிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். வச்சு செஞ்சு விட்டார். அதாவது இந்த கமலுக்கு ஆதரவாக நம்ம இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கூடாது. கமலுங்கிற நடிகன் இல்லாமல் வேறு யார் பேசி சர்ச்சையானா கூட, இப்போது இவர் ஸ்டாலின் இந்த கருத்தை பேசியிருந்தால் கூட அண்ணன் குரல் கொடுத்துருப்பார். அதான் வந்து அதான் வந்து ஃபேக்ட்டு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தமிழருக்கான ஒரு கட்சி அப்படிங்கிறனால தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்துச்சுங்கிறது அது ஃபேக்சுவலாக அண்ணன் வந்து சொல்கிறாரு. அப்போது என்ன அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து கன்னட படத்தை ஓட இந்த படத்தை ஓட விட மாட்டீங்க, தக் லைஃப் வந்து நீங்கள் ஓட விட மாட்டீங்க, பிரச்சனை பண்ணுவீங்க அப்படின்னா அப்புறம் உங்கள் படம் இங்கே ஓடாதுப்பா, பார்த்துக்கங்க. நாங்கள் வந்து உங்கள் படம் எஸ் பலாம் வந்து க ப்ரௌடு கன்னடிக்கான்னு போட்டார், அப்போ கூட நாங்கள் அவருடைய கேஜிஎஃப் படத்தெல்லாம் பார்த்தோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் மாண்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா நானும் கொஞ்சம் மாண்பாக நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஒரு பக்கம் வந்து அவர் அறிக்கை விட்டு சம்பவம் பண்ணுறாரு. இதுக்கு வந்து திராவிட ஸ்டாலின் அவர்கள் வந்து வாயே திறக்கலை. அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனால் வாயை திறக்கலை அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்குறாங்க. எங்கள் கன்னடாக்காரங்க வந்து அவருக்கு பாடம் கட்டினாங்க, அவரை நாயை வந்து அவரை கடிச்சிச்சு நாய், அப்போயே குற வாயை திறக்காதவரை இப்போ திறக்க போகிறாரு. உங்கள் க உங்கள் கூட்டணி கட்சி தானே இருக்குது காங்கிரஸ். ஆனால் சித்தராமையா சொல்லாது, கமலுக்கு வந்து அறிவும் கிடையாது ஒரு இலவும் கிடையாதுங்கிறாரு. அது கூட்டணியில் வேற இருக்கார் கமல், அதெல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க. திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க இப்படி தான் வந்து இருப்புறாங்க. ஆனால் இந்த தங்களை இந்த சர்ச்சையை வச்சுட்டு இந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணிடலான்னு ஒரு பக்கம் அவங்க சுற்றிட்டு இருக்காங்கங்கிற தகவல் வருது. ஆனால் நம்ம ஆளுங்க மேக்சிமம் வந்து தக் லைஃப் படத்தை வந்து அந்த பொறுக்கிகள், காளிகள், கிரிமினல்கள், போக்கிரிகள், கொலைகாரர்கள் படத்தை நம்ம எதுக்கு பார்க்கணும்? பார்க்க வேணாம். ஏன்னா கே அந்த தக் அப்படிங்கிறதுக்கே அதான் பொருள். நன்றி, வணக்கம்.